வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது உணவு அப்படின்ற லெசன் தான். ஸோ இதில் வந்து மினிமமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 கேள்விகள் வரையும் வரும். ஸோ உணவு பாதுகாப்பு, தயாரிப்பு முறைகள், பாதுகாப்பிற்கான அவசியம், ஸோ இது எல்லாமே இந்த ஒரு லெசனில் மட்டுமே வந்துடும். உங்களுக்கு இந்த ஒரு லெசனில் மினிமமாக 10 கேள்விகள் அப்படின்றது எக்ஸாமில் இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு மிக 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 முக்கியமான ஒரு கேள்வி, முக்கியமான ஒரு டாபிக் அப்படின்னே உங்களுக்கு வந்து சொல்லலாம். ஸோ இதில் இந்த கேள்விகள் படிக்கிறது மூலிமா நம்மளால் மினிமமாக 10லேருந்து 15 மதிப்பெண்கள் அப்படின்றது எடுக்க முடியும். ஸோ இந்த லெசன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். ஸோ கொஞ்சம் கவனமாக கவனிங்க. எந்தெந்த கேள்விகள் எப்படி கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்ற முழுமையான விஷயத்தையும் நம்ம வந்து சொல்லிடுவோம். இந்த லெசனில் நம்ம என்னெல்லாம் கற்றுக்கலாம் அப்படின்றத வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. உணவு கெட்டுப்போதல் மற்றும் உணவை பாதுகாக்கும் முறைகள் பற்றி அறிதல். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான டாபிக். அடுத்து ஊட்டச்சத்து குறைபாடு நோய்கள், அவற்றை தடுக்கும் வழிமுறைகள், அது உடல் பருமன், உடல் நிறை, குறியீட்டு எண்ணை அளவிடும் முறை, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சதவீத உணவின் முக்கியத்துவம், சமையலறையில் கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு முறைகள். ஸோ இது எல்லாமே இந்த ஒரு லெசன் அப்படின்றதில் வந்துடும். ஸோ இந்த ஒரு லெசன் படிக்கிறது மூலயமா மினிமம் ஒரு 4-5 டாபிக் வந்து நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு 3 டாப்பிக்கை வந்து கவர் பண்ண முடியும். ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துருவோம். உணவு கெட்டு போதல், அதாவது எந்தெந்த உணவுகள் கெட்டு போகும், எது வந்து கெட்டு போகாத உணவுகள் அப்படின்னு ஒரு சில இது கொடுத்துருக்காங்க, அந்த லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி வந்து கெட்டு போகாத உணவு ரொம்ப நாள் இருக்கும். இதுவே தக்காளியோ வேறு எதுன்னு பழங்களோ சீக்கிரமாக கெட்டு போயிடும். உப்பு வந்து கெட்டு போகாது, அது ரொம்ப நாள் இருக்கக்கூடிய பொருள். இது ரெண்டு மேலே இருக்கிற ரெண்டுமே வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து தாவரங்களிலிருந்து பெறப்படும் சில நாட்களில் உணவுப் பொருள்கள் அழிய ஆரம்பிக்கின்றன. தாவரங்களிலிருந்து வர்ற பொருள்கள் எல்லாமே சீக்கிரமாக அழுகி போயிடும். உயிர்வெளி, காற்று மற்றும் ஈரப்பதம், வெளிச்சம், நொதிகள், நுண்ணுயிர்கள் மற்றும் வெப்பநிலை போன்ற பல்வேறு காரணங்கள் உணவுப் பொருள்களை கெட்டு போகின்றன. இது ஒரு கேள்வி. எந்தெந்த காரணங்களால் உணவுப் பொருள்கள் கெட்டு போகின்றன அப்படின்னு கேட்பாங்க. இதில் கேட்டுட்டு இந்த காரணங்களுள் அல்லாதது எது அப்படின்னு கேட்பாங்க. இந்த காரணத்தினால கொடுத்து அல்லாத ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று கொடுத்துருவாங்க. ஸோ இது மூலயமா கை வைக்கிறது மூலயமா கெட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொடுப்பாங்க. நம்ம என்ன நினைப்போம், கையை வச்சோம்னாலும் உணவுப் பொருள் கெட்டு போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் உண்மையான ரீசன் காற்று, ஈரப்பதம், வெளிச்சம் இதுதான். நம்ம என்ன நினைப்போம், சரி ஓகே கை வைக்கிறதுனால இது கெட்டு போகுது போல இருக்குது அப்படின்னு நினச்சிப்போம். ஸோ இது வந்து ஒரு கேள்வி. கண்டிப்பாக இந்த ஒரு கேள்வி இடம்பெறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நம்ம மசால்ச்சி கொஷின்ஸ் கண்டிப்பாக வரும். அடுத்து காற்று மற்றும் உயிர்வெளி. உயிர்வெளி உணவுப் பொருள்களோடு வினைபுரியும் போது அவற்றின் நிறம் மற்றும் மணம் ஆகியவற்றில் மாற்றம் ஏற்படுகிறது. காற்று வந்து உணவுப் பொருளில் இடம்பெறும்போது, அதாவது இப்போ ஒரு ஆப்பிளை கட் பண்ணி இப்படி வைக்கிறோம் அப்படின்னா காற்று வந்து அதில் படுறதுனால தான் அந்த ஆப்பிள் மேல்புறம் வந்து கருப்பாயிடும். ஸோ அந்த கருப்பாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காற்று தான். அந்த காற்று தான் வந்து அதனுடைய வாசனையும் உணவுப் பொருளோட தரத்தையும் மாற்றுது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுவும் ஒரு கேள்வி தான், எது வந்து உணவுப் பொருளோட தரத்தையும் எதுவும் மாற்றுது அப்படின்னு கேட்பாங்க. நம்ம என்ன வெளிச்சம், ஈரப்பதம் அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு காற்றுன்னு ஒரு ஆப்ஷன் வந்துடும். ஸோ அப்போ காற்று தான் இதோட நிறத்தை மாற்றுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஈரப்பதம் என்ன பண்ணுது அப்படின்றத பார்த்துருவோம். உணவில் உள்ள ஈரப்பதமே அந்த உணவிற்கு தகுந்த நிலையில் வைத்திருக்கிறது, அவற்றை உண்ணத்தகுந்த நிலையில் வைத்திருக்கிறது, அதாவது சாப்பிட்ற மாதிரி வச்சிருக்குது. ஈரப்பதம் நீக்கியவுடன் காய்கறிகள் மற்றும் பழங்கள் சுருங்க ஆரம்பிக்கின்றன. அதாவது ஈரப்பதம் போயிடுச்சு அப்படின்னா, அதில் இருக்கிற தண்ணி போயிடுச்சு அப்படின்னா சுருங்கி வத்தி போயிடும். இப்போ பீன்ஸ் எல்லாம் வெயிலில் போட்டிருக்கோம் அப்படின்னா அப்படியே வத்தி வாடி போயிடும்ல. இப்போ கேரட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி இல்லைன்னா அப்படியே ட்ரை ஆகிடும். ஸோ அந்த மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீரை போக்கியின் காரணமாக நீராவி போக்கின் காரணமாக இறைச்சி, மீன் மற்றும் பாலாடை கட்டி போன்ற உணவுகளில் ஈரப்பதம் குறைய ஆரம்பிக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நொதிகள் ஆக்சிஜனேற்றம் அடைதல், பழுப்பு நிறமாக மாறுதல், பழுத்தல் மற்றும் செயல்பாடுகள் மூலம் நொதிகள் உணவுப் பொருள்களில் உள்ள திசுக்களை மூலக்கூறுகளையும் சிதைவடை செய்கின்றன. எனவே உணவுப் பொருள்கள் கெட்டு போகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உணவுப் பொருள்கள் கெட்டு போகிறதுக்கு மிக முக்கிய காரணம் எது அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நொதிகள் அப்படின்றத ஆன்சர். மிக முக்கிய காரணம் கெட்டு போகிறதுக்கான காரணம் இதுதான், நொதிகள். அடுத்து வந்து நுண்ணுயிரிகளான காளான், பூஞ்சை, ஈஸ்ட் மற்றும் பாக்டீரியா போன்ற உயிரிகள் குறைந்த வெப்பநிலையில் நன்கு வளரக்கூடியவை. அவை உணவில் வளர்ந்து பெருகும்போது உணவுப் பொருள்கள் கெட்டுப்போகச் செய்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நுண்ணுயிரிகள் எல்லாமே சேர்றதுனால உணவுப் பொருட்கள் கெட்டுதுன்றாங்க. அடுத்து ஒளியானது உணவுப் பொருள்களின் நிறமாற்றத்தை, உயிர் சத்து இழப்பதையும் ஏற்படுகிறது. முக்கியமான கேள்வி இது வந்து ஒளி என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளினா சத்தம் இல்லை. நம்ம பழத்துக்கு பக்கத்தில் போய் காணு கத்தனோம்னா அது எந்த ஒரு இதுவும் பண்ண போகிறதில்ல. அதாவது வெயில் தான் இந்த இடத்துல ஒளி அப்படிங்கிறது வெயில், சூடு, அந்த வெளிச்சம் சொல்லுவாங்கள்ல, அந்த இதுதான் வந்து ஒளி. அது வெயிலில் படுறதுனால உங்களுக்கு வந்து உயிர் சத்து, அதாவது உணவுல உள்ள உயிர் சத்து போகுது அப்படின்னா உணவுல இருக்கிற எல்லா சத்தும் வெளியே போயிடும். ஸோ வெளிச்சம் படுறதுனாலேயே இதாகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாம்பழம், சாரி பழம், இது என்ன பழம், வாழைப்பழம், அதில் வந்துட்டு இந்த மாதிரி கருப்பாகுதுல, ஸோ இதுக்கெல்லாம் காரணத்துக்கு இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில வேளைகளில் வெப்பநிலை அதிகரிக்கும் போது உணவுப் பொருள்கள் கெட்டு போகின்றன, வெப்பம் அதிகரிக்கும் போதும் கெட்டு போகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இங்கே படம் போட்டிருக்காங்க பாருங்கள், சுருங்கினது வீங்கினது எல்லாமே இங்கே இருக்குது. அடுத்த விளைவுகள், கெட்டுப்போன உணவுப் பொருட்கள் உண்பதற்கு ஏற்றவை இல்லை. அவை புதிதானவையாகவோ அல்லது சுவையானதாகவோ இல்லாமல் இருக்கலாம். அவற்றை உண்பது சில வேளைகளில் நமக்கு உடல்நலை கேட்டை விளைவிக்கலாம். கெட்டுப்போன உணவிலுள்ள நுண்ணுயிரிகள் உணவு மூலம் தோன்றும் நோய்களான வயிற்று வலி, காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, வாந்தி மற்றும் செரிமான கோளாறு ஆகிய நோய்களை உண்டாக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இந்தந்த நோய்களை உண்டாக்கக்கூடிய ஒரு சில காரணிகள் தான். அடுத்து வந்து உணவு பாதுகாப்பு. உணவுப் பொருட்களை நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் பாதுகாப்பாக வைத்திருப்பதே உணவு பாதுகாப்பு எனப்படும். சரியான முறையில் சமைக்கப்படாத, பாதுகாக்கப்படாத அல்லது கையாளப்படாத உணவுப் பொருள்கள் கெட்டுப்போகின்றன. உணவுப் பொருள்கள் கெட்டுப்போவதை தடுப்பதற்கும் தாமதிப்பதற்கும் மற்றும் குறைப்பதற்கும் சில வழிமுறைகள் உள்ளன. அது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். உணவுப் பொருள்களை பாதுகாக்கும் முறைகள். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. அதிக முயற்சி மற்றும் கடின உழைப்பின் உணவுப் பொருள்களை உற்பத்தி செய்கின்றன. ஆனால் இன்றைய நாட்களில் உணவு உற்பத்தி மற்றும் விளைச்சல் ஆகிய இரண்டுமே குறைந்து வருகின்றன. உலகின் பல பகுதியில் மக்கள் உணவின்றி இன்னலடைகின்றனர். எனவே நாம் உணவை பாதுகாத்து அவற்றை சேமித்து வைக்க வேண்டும். உணவை பாதுகாக்கும் முறைகள் சில கீழே கூற தரப்பட்டுள்ளன. உலர வைத்தல். இது உணவுப் பொருட்களை சூரிய ஒளியில் உலர வைப்பதன் மூலம் அவற்றில் உள்ள நீரை முற்றிலுமாக நீக்கும் முறையாகும். அதாவது எடுத்துக்காட்டு தானியங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில விஷயங்களை உலர வைப்பாங்க. அதாவது ஒரு சில தானியங்களில் வெயிலில் காய வச்சு எடுத்து யூஸ் பண்ணுவாங்கள்ல, அது வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எனக்கு தெரில, ரைஸில் வந்து தண்ணி பட்டுருச்சு அப்படின்னா அதை வந்து அரிசியில், அதாவது இப்போ மேபி தண்ணி கொஞ்சம் ஒரு 2-3 சொட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அதை வந்து அரிசியை எடுத்து காய வச்சு மறுபடியும் வந்து இப்போ ஒரு மாதம் வச்சுருந்தாலும் அது ஒன்றும் கெட்டு போகிறது இல்லை. பட் தண்ணியோடு வச்சுருந்தோம் அப்படின்னா 2-3 நாள் அது ஊறி மாவாயிடும். ஸோ அந்த மாதிரி சொல்கிறாங்க உலர வைத்தல் அப்படின்னு. அடுத்து வந்து உப்பிடல். உணவுப் பொருள்களை உப்பு சேர்ப்பதற்கு அவற்றில் உள்ள நீர் அகற்றப்படுகிறது சேர்க்கப்படும் போது. மீனும் ஊறுகாய். ஸோ இது தெரியும், மீனில் உப்பு போட்டோம்னா ரொம்ப நாள் இருக்கும். ஊறுகாயிலையும் உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். சர்க்கரை சேர்த்தல். சர்க்கரை உணவுப் பொருள்களை சேர்க்கும் போது அது உணவில் உள்ள நீரில் கரைந்து அவை கெட்டு போகாமல் பாதுகாக்கிறது. எடுத்துக்காட்டு பழக்கூழ், பழரசம். அதாவது ஜூஸ்லலாம் எதுக்கு இது சேர்க்குறாங்க அப்படின்னா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும், அதுக்காக. அதோட பிக்சர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்குங்க. அடுத்து வந்து உறைதல். இம்முறையின் மூலம் உணவுப் பொருள்கள் மீது நடைபெறும் நுண்ணுயிரின் வளர்ச்சி மற்றும் நொதிகளின் செயல்பாடு ஆகியவற்றை கட்டுப்படுத்தலாம். எடுத்துக்காட்டு பழங்கள், காய்கறிகள். இப்போ வந்து மீன்கள் கூட அதில் தான் வைக்கிறாங்க. ஏன்னா உறைய வைக்கிறது மூலயமா அது அப்படியே என்ன சொல்கிறது, எந்த ஒரு செயல்பாடும் இல்லாமல் உறைஞ்சிரும். ஸோ அதுதான் உறைதல் தெரியும் உங்களுக்கு. கொதிக்க வைத்தல். உணவில் உள்ள உணவுப் பொருள்களில் உள்ள நுண்ணுயிரிகள் கொதிக்க வைத்தல் மூலம் அழிக்கப்படுகின்றன. பால், தயிர். ஸோ கொதிக்க வச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம். டப்பா புட்டிகளில் அடைத்தல். இந்த முறையில் காற்றுப்படாத டப்பா மற்றும் புட்டிகளில் உணவுப் பொருட்களை அடைத்து வைக்கப்படுகிறது. நுண்கிருமிகள் அவற்றை பாதிக்கா வண்ணம் காக்கப்படுகின்றன. பால் பொடி, மில்க் பவுடர் வந்து இப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க.
அடுத்து பாதுகாக்கும் வேதிப்பொருட்களை சேர்த்தல். உணவுப் பொருட்களில் ஏற்படும் நுண்ணுயிரின் வளர்ச்சியை தடுப்பதற்காக சில வேதிப்பொருட்கள் அவற்றுடன் சேர்க்கப்படுகின்றன. உதாரணமாக சோடியம் பென்சோயேட் பழங்களோடும், சல்ஃபர் டை ஆக்சைடு காய்ந்த பழங்களோடும், வினிகர் ஊறுகாயோடும் சேர்க்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரியுமான்னு ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து நமக்கு எப்போதுமே முக்கியமான ஒரு கேள்வியாக தான் இருக்கும் எந்த இடத்துலையுமே. கதிர்வீச்சு பதனம் என்பது தற்போதைய நவீன உணவு பதப்படுத்தும் முறையாகும். இம்முறையில் உணவுப் பொருள்களில் வளரும் பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகளை கொல்வதற்காக அவை காமா மற்றும் புற ஊதா கதிர்வீச்சு உட்படுத்தப்படுகின்றன. எந்த கதிர்வீச்சுகள் உட்படுத்தப்படுகின்றன அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இப்போ வந்து இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இதை வந்து அண்டர்லைன் பண்ணி சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன். காமா மற்றும் புற ஊதா கதிர்வீச்சுக்கு உட்படுத்தப்படுகின்றன. இது மூலியமாக தான் இது பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுங்க. இதனால் உணவில் உள்ள சுவை அல்லது ஊட்டச்சத்து மதிப்பு பாதிக்கப்படுவதில்லை. எடுத்துக்காட்டு வெங்காயம் மற்றும் உருளைக்கிழங்கு. ஓகேங்களா? எந்த கதிர்வீச்சு மூலமாக அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வரலாம். உணவு பாதுகாப்பின் அவசியம், இது பாதுகாக்கிறதுக்கு என்ன காரணம், என்ன அவசியம் அப்படின்றத பாருங்கள். உணவு உற்பத்தியில் நவீன தொழில்நுட்பத்தின் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. ஆனாலும் உணவு பருவமழை பெய்யாத காரணத்தால் பல இடங்களில் விவசாயம் கைவிடப்பட்டுள்ளது. அதேவேளை உணவின்றி மக்கள் இன்னல் அடைகின்றனர். எனவே இக்காரணத்திற்காகவும் உணவை நாம் வீணாக்கக்கூடாது. உணவு பாதுகாப்பின் அவசியம் பின்வருமாறு: உணவின் நிறம், சுவை மற்றும் ஊட்டச்சத்து மதிப்பு மாறாமல் இருக்க வேண்டும். அதாவது இருக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னென்ன காரணம் அப்படின்றத, உணவுப் பொருள்கள் ஆண்டு முழுவதும் கிடைக்க, பாக்டீரியா மற்றும் பூஞ்சை போன்ற நுண்ணுயிரின் வளர்ச்சியை தடுக்க, உணவுப் பொருள்களை வீணாவதை தடுக்க. உணவு பாதுகாப்பின் மூலம் நாம் நமது உடல் நலத்தை பேணுவதோடு உணவின்றி தவிக்கும் மக்களுக்கு உணவளிக்கவும் முடிகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காரணங்களால தான் உணவுப் பொருள்களை பாதுகாக்க வேண்டும். அடுத்து ஸோ உடல் பருமன், அதை வந்து தடுக்கும் முறைகள் அப்படின்றதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு ஜஸ்ட்டு ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்த்துக்கிங்க. அடுத்து வந்துட்டு உடல்நல குறியீட்டு எண். ஸோ இது வந்து முக்கியமானது. உடல் பருமனால் ஏற்படக்கூடிய நோய்கள் அப்படின்றத ஒரு முறை பார்த்துங்க. இதய நோய்கள், தூக்கமின்மை, அதிக இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், ஒரு சில புற்றுநோய் வகை, அதிக இரத்த கொழுப்பு, இது எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து உடல் நிறை குறியீட்டு எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? இதை பாருங்கள். 18.5 முதல் 25 வரை உடல் நிறை குறியீட்டு எண் உடையவர்களுக்கு புற்றுநோய் மற்றும் இதய நோய் மற்றும் சர்க்கரை நோய் போன்றவை வருவதற்கான வாய்ப்பு குறைவாகவே உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரேஷியோவை கேட்பாங்க. உடல் நிறை குறியீட்டு எண் எந்த இதுல இருந்து எது வரையும் இருக்கிறவங்க ஹெல்த்தியாக இருக்காங்க, அவங்களுக்கு எந்த நோயும் வராது, அந்த குறை நெறியீட்டை என்ன சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதையும் பார்த்துங்க. உடல் நிறை குறியீட்டு எண்ணை அடிப்படையாக கொண்டு மனிதர்கள் உடல் பருமன் உடையவர்கள் மற்றும் அதிக எடை உடையவர்கள் என்று வகைப்படுத்தப்படுகின்றன. ஒருவரின் எடையை அவரின் உயரத்தின் வர்க்கத்தை கொண்டு வகுப்பதன் மூலம் உடல் நிறை குறியீட்டு எண் BMI அப்படின்னு சொல்லுவாங்க பெறப்படுகிறது. ஒருவரது நிறை குறியீட்டு எண் 30க்கும் மேல் இருந்தால் அவர் உடல் பருமன் உடையவர் என்றும், 25 to 30 மேல் இருந்தால் அவர் அதிக எடை உடையவர் என்றும் கருதப்படுகிறார். 60 கிலோகிராம் எடை மற்றும் 190 சென்டிமீட்டர் உயரம் ஒருவரின் நிறை குறியீட்டு எண்ணை கீழ்கண்டவாறு கணக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு இது எப்படி கணக்கிடுறதுன்னு பார்த்துங்க. ஸோ மேபி தேர்வில் உங்களுக்கு இப்படி கேட்குறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. BMI equal to 60 centimetre 60 kilogram எடை 1.90 மீட்டர், அதாவது 190 சென்டிமீட்டரை 1.90ன்னு எழுதியிருக்காங்க. அதை 2 முறை பெருக்கிட்டாங்க. பெருக்கிட்டு ஆன்சர் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 16.62 அப்படின்றது கிடைக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு BMI. அடுத்து நோய்கள். நோய்கள் வந்து முக்கியமான டாப்பிக்கு. உயிரினங்களை பாதிக்கக்கூட அசாதாரண நிலையே நோய் என்கிறோம். இந்த அசாதாரண நிலையானது உடல் உறுப்புகளின் கட்டமைப்பு மற்றும் பணியை பாதுகாக்கிறது. நோயானது வெளிக்காரணிகள் மற்றும் உள்ளான செயல்திறன் இழப்பு ஆகியவற்றால் தோற்றுவிக்கிறது. ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு அறிகுறி உண்டு. இந்த அறிகுறிகள் மூலம் நாம் நோய்களை பற்றி அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நோய்கள் அப்படின்ற டாபிக் முக்கியமானது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய்கள்லேருந்து 2லேருந்து 3 கேள்விகள் வந்து கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாக்டீரியா, வைரஸ், புரோட்டோசோவா மற்றும் பூஞ்சைகள் போன்ற நுண்ணுயிர்கள் மூலம் நோய்கள் தோன்றுகின்றன. பூச்சிகளாலும் மற்றும் மாசடைந்த காற்று, நீர் மூலமாகவும் இவை பரவுகின்றன. உடல் உறுப்புகள் தாங்கள் வேலை செய்யும் திறனை இழப்பதாலும் சில நோய்கள் ஏற்படுகின்றன. நோய்களுக்கான பொதுவான காரணங்கள் வகைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வளர்சிதை காரணங்கள், சர்க்கரை நோய், மரபணு காரணங்கள், நிறக்குருடு, நுண்ணுயிரிகள், பாக்டீரியா சார்ந்த நோய்கள், ஊட்டச்சத்து காரணிகள், மராஸ்மஸ், சுற்றுச்சூழல் காரணிகள், காலரா. ஸோ இது எல்லாமே நோய் மற்றும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்னென்ன இருக்குது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மன அழுத்தம், உடல் பருமன், அலர்ஜி, இதய நோய், உயர் ரத்த அழுத்தம், புற்றுநோய், மலக்குடல் எரிச்சல், முடக்குவாதம், சர்க்கரை நோய், பதட்டம், தன்னுடல் தாங்குதிறன் எல்லாமே வந்துட்டு நோய்க்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. செயல்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இது தேவையில்லை. நோயின் வகைகள். நோய்கள் வந்து 4 வகைப்படும். ஒன்று தொற்று நோய், பரம்பரை நோய், உடலியல் நோய், குறைபாடு நோய். இது எல்லாத்தையும் வந்துட்டு என்னென்னன்றதை பார்த்துடலாம். வேறு எந்த நோயை விடவும் இதய நோயினால் ஆண்டுதோறும் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் இறக்கின்றனர். இது வந்து முக்கியம். இதய நோயினால தான் அதிகமான மக்கள் தொகை காலியாகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு எந்த நோயின் மூலம் அதிகமான மக்கள் தொகை, அதிகமான மக்கள் இறக்கின்றனர் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த கேள்வியே ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை வந்து நீங்கள் படிச்சிங்க, அதை தெரிஞ்சுக்கிங்க. அடுத்து வந்து ஃபஸ்ட்டு தொற்று நோய். நமது உடலினுள் புகுந்து அங்கு பெருகக்கூடிய நுண்ணுயிர்கள் மூலம் இந்நோய்கள் தோன்றுகின்றன. இந்நோய்கள் எளிதாக ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவுகின்றன. எடுத்துக்காட்டு சாதாரண சளி. இதுதான் வந்து தொற்று நோய். சளி அப்படின்றது ஒருத்தருக்கு வந்துச்சு அப்படின்னா எல்லாருக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்து மரபணு நோய்கள். மரபணுகளில் காணப்படும் அசாதாரண தன்மை காரணமாக பரம்பரை நோய்கள் தோன்றுகின்றன. இவ்வகை நோய்கள் பெற்றோரிடமிருந்து பிள்ளைகளுக்கு கடத்தப்படுகின்றன. எடுத்துக்காட்டு இதய நோய். அடுத்து உடலியல் நோய்கள். உடல் உள்ளுறுப்புகளில் ஒழுங்கற்ற இயக்கத்தால் ஏற்படும் நோய்கள் உடலியல் நோய்கள் எனப்படுகின்றன. ஆஸ்துமா எக்ஸாம்பிளுக்கு. அடுத்து ஊட்டச்சத்து குறைபாட்டு நோய்கள். நமது உடல் நலத்தை பேணுவதற்கான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களையும் சரியான விகிதத்தில் கொண்டுள்ள உணவு நமக்கு அவசியமாக ஒன்றாகும். ஒன்று அல்லது இதற்கு மேற்பட்ட ஊட்டச்சத்துக்கள் நம் உணவில் குறையும் பொழுது பலவித நோய்கள் தோன்றுகின்றன. இந்நோய்கள் ஊட்டச்சத்து குறைபாட்டு நோய்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்து புரத குறைபாட்டு நோய்கள். மராஸ்மஸ் மற்றும் குவாஷியக்கர். புரத குறைபாட்டு நோய்களாக மராஸ்மஸ் நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தை எடை இழந்து உடலானது தோலில் மூடப்பட்டது போல் காணப்படும். ஸோ இது வந்து முக்கியமானது. ஏன்னா இந்த கொஷின்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் டிஎன்பிசிலேயே கேட்டிருக்காங்க. அதனால் மராஸ்மஸ் அப்படின்றது உடல் எடை குறையிறது, குவாசியாகர் அப்படின்றது உடல் எடை, வயிறு வந்து எடை கூடாது, வயிறு பகுதி அதிகமாக பெருசாக இருக்கிற மாதிரி காமிக்கிறது. ஓகேங்களா? இது ரெண்டையும் வித்தியாசப்படுத்தி பார்த்துங்க. அடுத்து குவாசியாகர் நோய்களால் பாதிக்கப்பட்ட குழந்தையின் கை கால் வீக்கமடைந்து பானை போன்ற வயிறு தோன்றுகிறது. அது கை கால் வீக்கமாகிறது இது குவாசியாகரும், உடல் எடை மெலிந்து காணப்படுறது மராஸ்மஸ். ரெண்டுக்கும் வித்தியாசம் பண்ணிக்கோங்க. புரதச்சத்து நிறைந்த உணவுகளான முட்டை, மீன், பால், பச்சை காய்கறி ஆகியவற்றை உண்பதன் மூலம் இந்நோய்களை தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து குவாஷியாகர் நோயானது வளரும் நாடுகளில் உள்ள மக்களிடையே அதிகம் காணப்படுகிறது. ஏனெனில் அவர்களது உணவு வலிமையான கார்போஹைட்ரேட்டுகளை அதிக அளவில் புரதத்தை குறைந்த அளவிலும் கொண்டுள்ளது. அவர்களுள் பெரும்பாலானோர் வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்வதால் அவர்களால் புரதச்சத்து மிக்க விலை உயர்ந்த உணவுகளை அதிக அளவில் உண்ண முடிவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வளரும் நாடுகளில் இந்த குறைபாடு நோய்கள் அதிகமாக இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புகள் குறைபாட்டால் வரும் நோய்கள். இந்த டாபிக் வந்து கண்டிப்பாக மிக முக்கியமானது. 2 கேள்விகள் அப்படின்றது சாலிடாக இந்த இடத்துல இருந்து வந்துடும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், இதை வந்து தெளிவாக படிச்சிங்க. இந்த உணவுன்ற லெசனே நமக்கு மொத்தத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுலேயும் இந்த டாபிக் வைட்டமின் சத்து தாது சத்து குறைபாடுனால என்னென்ன வந்து நமக்கு நோய்கள் வரும் அப்படின்ற கேள்வி வந்து கண்டிப்பாக இடம்பெறும். ஒரு சில நோய்கள் வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புகள் குறைபாடால் ஏற்படுகின்றன. வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புகளில் நிறைந்த உணவுகளை உண்பதன் மூலம் இவ்வகை நோய்களை தவிர்க்கலாம். ஸோ வைட்டமின் தாது உப்புனால கீழே ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ இந்த டேபிள் தான் நமக்கு வந்து மிக முக்கியமானது. எதை படிக்கிறீங்களோ இல்லையோ கம்பல்சரி இந்த டேபிளை மட்டுமாவது படிச்சிருங்க. அதனால தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். வைட்டமின் தாது உப்போட பெயர். வைட்டமின் ஏ வந்து மாலைக்கண் நோயை உண்டாகும். என்னென்ன இதில் வந்து இருக்குது வைட்டமின் ஏன்னு பார்த்தீங்கன்னா முட்டை, பால், கேரட்டு, பப்பாளி. அடுத்து வந்து வைட்டமின் பி பெரி பெரி.
பால், பட்டாணி, தானியங்கள், பச்சை காய்கறிகள். அடுத்து வைட்டமின் சி ஸ்கர்வி, நெல்லி, ஆரஞ்சு, எலுமிச்சை, தக்காளி இதிலெல்லாம் இருக்குது. வைட்டமின் டி வந்து ரிக்கட்ஸ், நோயோட பெயர் ரிக்கட்ஸ். சூரிய ஒளி, பால், முட்டை, மீன். வைட்டமின் இ மலட்டுத்தன்மை, ஆப்பிள், கோதுமை, பச்சை காய்கறிகளில் இருக்குது. வைட்டமின் கே இரத்த கசிவு. அடுத்து பச்சை காய்கறிகள், தக்காளி, முட்டைக்கோஸ். அயோடின் முன்கழுத்து கழலை, அயோடின் கலந்த உப்பு, மீன், காய்கறிகள். அடுத்து வந்து இரும்பு. இரும்புன்றது வைட்டமின் தாது உப்போட பேர். நீங்கள் வந்துட்டு இந்த இரும்பு நினச்சிக்க வேணாம். ரத்த சோகை, இரும்பு சத்து குறைபாடுனால ரத்த சோகை ஏற்படும். ஆப்பிள், காய்கறிகள், கொய்யா, பேரிச்சை, கீரை வகை, இது எல்லாத்தையுமே இரும்பு சத்து இருக்குது. அடுத்து வந்து உணவு கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கல்ல, இது வந்துட்டு என்னென்னா சரிவிகித உணவு வந்து குறிக்கிறது. நாம் அன்றாடம் உண்ணும் உணவு திட்ட உணவு எனப்படுகிறது. நம் உடல் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்தினை பேணுவதற்கும் தேவையான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களையும் திட்ட உணவு சரியான விகிதத்தில் கொண்டிருக்க வேண்டும். இந்த திட்ட உணவே சரிவிகித உணவு என்று அழைக்கப்படுகிறது. பருப்பு வகைகள், நிலக்கடலை, சோயாபீன்ஸ், முளை கட்டிய விதைகள், புளிக்க வைக்கப்பட்ட உணவு வகைகள், வாழைப்பழம், வெல்லம், பருவகால காய்கறிகள் மற்றும் பழங்கள் ஆகியவை நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அதிக அளவில் அளிக்கின்றன. எனவே அதிக செலவின்றி ஒருவர் தனக்கு தேவையான சரிவிகித உணவை பெற முடியும். கீழே அட்டவணையில் ஒரு சில உணவுப் பொருட்களின் பெயர்கள் தரப்பட்டுள்ளன. கார்போஹைட்ரேட், மாவுச்சத்து நிறைந்த உணவு என்னென்னா தேனு, கரும்பு, பழம், முழு தானியங்கள், காய்கறி, அரிசி. புரதம், வெடிகனி, பருப்பு வகைகள், காய்ந்த பருப்பு, சோயாபீன்ஸ், பச்சை இலை காய்கறிகள், மீன், முட்டை, பால். கொழுப்பு வந்து முட்டையின் மஞ்சள் கரு, நிறைவுற்ற எண்ணெய், இறைச்சி. இங்கே உங்களுக்கு தெரியுமான்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொன்னாங்கண்ணி கீரை மற்றும் பசலைக்கீரை போன்ற விலை வலிமான மற்றும் அதிக ஊட்டச்சத்துக்கள் கொண்ட கீரைகளாகும். இவற்றில் தாது உப்புகள், வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் அதிக அளவில் உள்ளன. இவை அனைத்து காலங்களிலும் கிடைக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பொன்னாங்கண்ணி கீரையும் பசலை கீரை இதில் எதில் வந்து அதிகமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த கீரைகள் எவை அப்படின்னு கேட்கலாம். கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்து வந்து சமையலறை பாதுகாப்பு. ஸோ இதுவும் வந்து மசால்ச்சி ஓஏக்கான மிக முக்கிய ஒரு டாப்பிக்கில் ஒன்றா கருதப்படுது. ஸோ இந்த டாபிக்ஸும் பார்த்துங்க. சமையலறை நமது வீட்டில் உள்ள மிக முக்கிய இடமாகும். ஸோ மேலே கொடுத்துருக்காங்க, என்னன்னு பார்த்துருவோம். சமையல் எரிவாயு. சமையல் எரிவாயு எளிதில் தீப்பிடிக்கக்கூடியது. அதிக கசிவு ஆரம்பத்தில் ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தும். எனவே வாயு உருளைகளை கையாளும் போது நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். வாயு உருளையை கையாளும் போது நாம் செய்ய வேண்டிய மற்றும் செய்யக்கூடாத செயல்கள் கீழே அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளன.
இந்த அட்டவணை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. முன்னாடி சொன்ன மாதிரி தான். ஸோ கண்டிப்பாக இதுலேயும் ஒரு கேள்விகள் இடம்பெறும். நம்ம சொன்ன மாதிரி 10லேருந்து 15 கேள்விகள் இந்த டாப்பிக்கிலேருந்து இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றோ அல்லது வந்து 2 கேள்விகள் இதில் இடம்பெறலாம். இடம்பெறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது மிக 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 அதிகம். ஸோ அதனால் இந்த டாப்பிக்கை ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. இது ரொம்ப முக்கியமான அட்டவணை, இந்த அட்டவணை அப்படிங்கிறது. ஓகேங்களா? செய்ய வேண்டியவை: வாயு உருளையை சமமான தரையில் காற்றோட்டமான இடத்தில் செங்குத்தாக வைக்க வேண்டும். செய்யக்கூடாதவை: உருளையை படுக்கை நிலையிலோ அல்லது தலைகீழாகவோ வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுப்பை பற்ற வைக்கும் முன் தீக்குச்சி அல்லது பற்ற வைப்பானை லைட்டரை தயாராக வைத்திருக்க வேண்டும். தீக்குச்சி அல்லது பற்ற வைப்பானை பற்ற வைக்கும் முன் அடுப்பின் குமிழை திறக்கக்கூடாது. இது எரிவாயு கசிவிற்கு வழிவகுக்கும். வாயு கசிவு ஏற்படுத்தும் உடனடியாக ஜன்னல் மற்றும் கதவுகளை திறந்து விட வேண்டும். மின் சாதனங்களை சமையலறையில் வைத்து உபயோகிப்பதை தவிர்க்க வேண்டும். ஒரு வேளை வாயு கசிவு ஏற்பட்டால் அது தீப்பிடிப்பதற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போதும் தரமான வாயு அடுப்பை கட்டுப்படுத்தும் சாதனம் ரெகுலேட்டர் மற்றும் வாயு குழாய்களை உபயோகிக்க வேண்டும். தரமற்ற வாயு அடுப்பு மற்றும் கட்டுப்படுத்தும் சாதனம் மற்றும் வாயு குழாய்களை உபயோகிக்கக்கூடாது. இது வாயு கசிவிற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பொறுத்தகையில் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்னு. மின் சாதனங்களை ஈரமான கைகளால் தொடக்கூடாது. ஏனெனில் சில வேளைகளில் மின் அதிர்ச்சியை ஏற்படுத்தும். நெருப்பு. எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருள்களான மண்ணெண்ணெய் போன்றவற்றை எரியும் அடுப்பின் அருகில் வைக்கக்கூடாது. ஒருவேளை ஒருவர் மீது தீப்பற்றி கொண்டால் அவரை கம்பளி மற்றும் கடினமான தரை விரிப்பால் மூட வேண்டும். இதுவும் வந்து ப்ரீவியஸ் இயரில் ஓஏல கேட்ட ஒரு கேள்வி. ஸோ அதனால் நல்லா கவனமாக பார்த்துங்க. மண்ணெண்ணெய் மற்றும் பிற எண்ணெய் மூலம் தீப்பிடித்தால் தீயை அணைக்க மணலை பயன்படுத்த வேண்டும். திடப்பொருள்களான மரம் மற்றும் தீயை அணைக்க நீரை பயன்படுத்த வேண்டும். மின் சாதனங்கள் தீப்பிடித்தால் அனைத்து மின் இணைப்பையும் அகற்றி மின் இணைப்பை துண்டிக்க வேண்டும். சரியான தீ அணைப்பானை பயன்படுத்தி தீயை அணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு நெருப்பு எரிவதை தடுக்க கீழே ஏதேனும் ஒன்றை அகற்ற வேண்டும். எரிபொருளை நீக்க வேண்டும். காற்றோட்டத்தை தவிர்க்க வேண்டும். வெப்பநிலையை குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். தீயின் வகை மற்றும் தீ அணைப்பானின் வகை. மரத்துக்கு நீரை பயன்படுத்தணும். வாயு திரவ எரிபொருளுக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு. மின்சாதனம் மூலம் ஏற்படும் நெருப்பதற்கு உலர் வேதிப்பொருள்கள். ஸோ இங்கே படங்கள் கொடுத்துருக்காங்க, என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத அதை பார்த்துங்க. தீயினால் ஏற்பட்ட காயம். சிறிய அளவிலான நெருப்பு காயங்கள் ஏற்பட்டால் காயம்பட்ட பகுதியில் குளிர்ந்த நீர் வரக்கூடிய குழாயின் கீழ் வைக்க வேண்டும். முறையான சிகிச்சை அளிக்க வேண்டும்.
கொப்பளம் ஏற்பட்டால் அதை குத்தி விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த லெசன். ஸோ இந்த லெசன் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இதிலிருந்து 10லேருந்து 15 கேள்விகள் வரையும் இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த வீடியோவை 2 முறை அல்லது 3 முறை பார்த்துட்டு என்னென்ன பாயிண்ட் சொன்னோமோ, அதாவது மெட்டீரியல் வாங்கினவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மெட்டீரியல்லே உங்களுக்கு வந்திருக்கும். வாங்காத நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா இதில் கொடுத்துருக்கிற பாயிண்ட் இந்தந்த கேள்வி வந்து முக்கியமான கேள்விகள் அப்படின்னு சொல்லியிருப்போம்ல, அதெல்லாம் ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கிங்க. அப்படியே மெட்டீரியல் வாங்கின நபர்களாக இருந்தாலும் அந்த கேள்விகளை ஒரு பேப்பரில் எடுத்து தனியாக எழுதி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திரும்ப ரீகால் பண்ணி படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் நானும் ஒரு சில கேள்விகள் வந்து விட்டுருப்பேன். அதை நான் விட்டிருந்தாலும் நீங்கள் வந்து அதை படிக்கும்போது அதை ஒரு நோட்டில் போட்டு எழுதி வச்சிங்க அப்படின்னா ஒரு 15 கேள்விகள் இதிலேருந்து 5லேருந்து 10 கேள்விகள் வந்து வந்துடும். அதனால் ஒரு 15-20 கேள்வி தான் நம்மளால் க்ரியேட்டே பண்ண முடியும். ஆனால் இதில் கொடுக்கக்கூடிய எல்லா கேள்வியுமே மிக மிக முக்கியமான கேள்விகள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.